ஹலோங்க, எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம பிரேமி போரா பரோன் அப்படின்ற ஒரு வித்தியாசமான படத்தை தான் பார்க்க போறோம். மித்துல் அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க அப்பா அம்மா தான் உலகம். அப்படி அவங்க அப்பா அம்மா பார்த்த ஒரு அமெரிக்கா பையனையும் கூடிய விரைவில் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்காங்க. நம்ம மித்துல் ரொம்ப நல்லாவே பாடுவாங்க. ஒரு பாட்டு கிளாஸுக்கும் போவாங்க. அங்க இருக்கிற ஒரு லோக்கல் ஏரியால தாங்க அந்த பாட்டு கிளாஸ் இருக்கு. வழக்கம் போல அவங்க அந்த பாட்டு கிளாஸுக்கு போயிருக்க அங்க இருக்கிற அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பாடல்களையும் பாடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு அந்த பாட்டு கிளாஸ்ல கரண்ட் போகுதுங்க. அந்த சமயத்துல ஒரு மர்மமான நபர் மொட்டை மாடி ஏறி வந்து அங்க இருக்கிற நம்ம ஹீரோயின் மித்துல முத்தமிடவும் செய்யறான். அந்த இடத்துல இருந்து தான் எல்லாமே மாறி போகுது. அந்த மர்மமான நபர் யாரு, அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினுக்கு என்னெல்லாம் நடக்குது, ஒரு பையனுக்கு கோவம் அதிகமா வருது அப்படின்னு சொல்லி இதெல்லாம் கூட பண்ணுவானா அப்படின்னு பல விஷயங்களை பயங்கர ட்விஸ்டடான கிளைமேக்ஸோட பார்க்க போறோம். இந்த படத்தோட ஹைலைட்டே இந்த கிளைமேக்ஸ் தாங்க. அதை நீங்க ஃபுல்லா ஃபீல் பண்ண இந்த கதை கூட நீங்க டிராவல் ஆகணும். டக்குன்னு உள்ள கொண்டு போயிடுறேன். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நான் ஏதோ சுமாரா பேசுறேன்னு தோணுச்சுன்னா மட்டும் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்தோட ஓப்பனிங் சீன்லயே சோனா ஆன்டி அப்படின்ற மாதிரி ஒரு ஆன்டியை காமிக்கிறாங்க. இந்த ஆன்டி இந்த பரதநாட்டியம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே எதிர்க்க ஒரு 5-6 பொண்ணுங்க கர்நாடிக் சங்கீதம் பாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த 5-6 பொண்ணுங்கள்ல தான் நம்ம ஹீரோயினான மித்துலும் இருப்பாங்க. இவங்க எல்லாருக்குமே ஒரு வாதியார் இருக்காருங்க. அவர் தான் சங்கீத வாதியார். அங்க இருக்கிற லோக்கல் ஏரியால தான் இவர் கிளாஸ் வச்சிருக்காரு. சோனா சொன்ன பாத்தீங்களா, அவரு இந்த வாதியாரோட மனைவி தாங்க. அப்படி அந்த வாதியாரோட மனைவி அழகா இருக்காங்கன்னு சொல்லியே அந்த கிளாஸுக்கு வெளியே அந்த ஏரியால இருக்க லோக்கல் பசங்களாம் எந்நேரமும் உக்காந்துக்கிட்டு அந்த சோனா ஆண்டியை சைட் அடிப்பாங்க. அது மட்டும் இல்லாம அங்க அழகா பாட்டு பாட வர்ற பொண்ணுங்களெல்லாம் கூட சேர்ந்து சைட் அடிப்பாங்க. அப்படி அங்க இருக்கிற லோக்கல் கேங்ல இருக்கிற ஒரு ஆளு தான் நம்ம ஹீரோவான அர்ஜுன். இப்ப நம்ம அர்ஜுன் அந்த இடத்துல இல்லைங்க. அவர் தன்னோட வீட்டுல இருந்து அப்படியே சாப்பிட்டு ராத்திரி 9 மணி ஆனா இங்க வந்து நின்னுடுவாரு. அப்படி அந்த இடத்துக்கோ தன்னோட பைக் எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. அந்த ஏரியால நம்ம அர்ஜுன் கொஞ்சம் ஃபேமஸுங்க. ஏன்னா அவரோட கேங்கை பொறுத்த வரைக்குமே யாரையனா அடிக்கணும், கொஞ்சம் நக்கலா பேசணும், கை விடணும்னா முதல்ல அர்ஜுன் தான் போய் கை விடுவாரு. ஏன்னா அவரால அவரோட கோவத்தை அடக்க முடியாதுங்க. அப்படிப்பட்ட அர்ஜுன் தான் இப்போ அந்த பாட்டு கிளாஸ் நடக்கிற இடத்துக்கு வந்துகிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ அர்ஜுனுடைய ஃப்ரெண்ட்ஸும் அங்க பயங்கரமா பாட்டு பாடிக்கிட்டு கெலாட்டா பண்ணிக்கிட்டு ஒரு கட்டத்துல மேல இவங்களை டிஸ்டர்ப் பண்ணுன்னு சொல்லி பயங்கரமா ஊழ விடலாம் செய்யறாங்க. இதுல அந்த பாட்டுவாதியாரும் பயங்கர டென்ஷன் ஆகி நேரா கீழே இறங்கி வந்து, டேய் உங்களுக்கு அவ்வளவுதான்டா லிமிட், இன்னைக்கு விநாயக சதுர்த்தி, அதனால எல்லாரையும் கூட்டு சேர்த்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்கோம், இன்னி இப்ப இப்படி பண்றீங்களாடா அப்படின்னு லபலிவன்னு கத்த ஆரம்பிக்கிறாரு. ஏ வாதியாரே, சும்மா போர் அடிக்கிற மாதிரி பேசுனுக்காத, அப்படியே உன் பொண்டாட்டி இங்க வந்து டான்ஸ் ஆட சொல்லு, பாக்கத்துக்கு கலகலப்பா இருக்கோன்ற மாதிரி ஒருத்தன் வாய்விட, என்னங்கடா ஓவரா பேசுறீங்கன்னு சொல்லி இப்பயே போலீஸுக்கு போன் பண்றேன்னு சொல்லி அங்க இருக்கிற பசங்களையும் இவர் மிரட்டுறாரு. இதுல அந்த பசங்களும் கொஞ்சம் பயந்து போறாங்க. அப்படியே இன்னொரு பக்கம் நம்ம அர்ஜுனை காமிக்கிறாங்க.
அர்ஜுன் வர வழியில வேற பயங்கர டிராபிக்குங்க. ஒரு காருக்காரன் அவன் தப்பா வந்துட்டு ஆட்டோக்காரன் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். அதை பாக்குற அர்ஜுனும், டேய் காரை ஓரமா தள்ளுறா, எப்பா வயசானவனுக்கு மரியாதை கொடுத்து பேசு, ஏண்டா நீ தப்பா வந்துட்டு அவன் கூட சண்டை போட்டா உனக்கு என்னடா மரியாதைன்னு சொல்லி இவர் பைக்கை எடுத்து அந்த காரு மேலேயே மோதுறாரு. என்னன்னு கேட்க வந்த அந்த காருக்காரரையும் அங்கேயே போட்டு அடிக்கிறாரு. சோ இதுல இருந்தே தெரியும் நம்ம அர்ஜுன் எவ்வளவு கோபக்காரன்னு சொல்லி. இப்ப நேரா அந்த பாட்டு கிளாஸ் நடக்கிற இடத்துக்கும் நம்ம அர்ஜுன் வர அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே சோகமா உட்கார்ந்து இருக்கிறதையும் அர்ஜுன் பாக்குறாரு. அர்ஜுனை பொறுத்த வரைக்குமே நண்பர்கள் தாங்க எல்லாமே. அந்த பாட்டுவாதியார் ஓவரா பேசிட்டான், அவனை எதுனா பண்ணி பழிவாங்கியே ஆகணும்ன்ற மாதிரி அவங்க நண்பர்களும் சொல்ல, சரி இப்ப என்ன பண்ணணும், நீ ஒரு முத்தத்தை கொடுக்கணும். யாருக்குடா கொடுக்கணும்? அந்த பாட்டுவாதியார பழி வாங்கணும்னா அவங்க மனைவிக்கு நீ முத்தத்தை கொடுக்கணும், அப்பதான் அவனை பழி வாங்கின மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி அர்ஜுன் கிட்ட அவங்க ஃப்ரெண்ட்ஸும் சொல்ல, நீ மேல போ, நாங்க கரண்ட்டை கட் பண்றோம், நீ அந்த வாத்தியாரோட மனைவிக்கு முத்தத்தை கொடுத்துட்டு ஓடி வந்துடு அப்படின்ற மாதிரியே இப்ப அர்ஜுனை மேல அனுப்புறாங்க. அப்படி அர்ஜுன் மேல போறாரு. இங்க கரண்ட்டையும் கட் பண்றாங்க. அப்படி அந்த இருட்டுல வந்து அந்த வாத்தியாரோட மனைவின்னு நினைச்சு அங்க இருக்கிற வேற ஒரு பொண்ணுக்கு இவர் கொடுத்துடுறாருங்க. இதுல அந்த பொண்ணுமே ஷாக் ஆகுறாங்க, அர்ஜுனுக்கும் ஷாக்கு. கரண்ட் இருட்டா இருக்கிறதுனால அது யாரு என்னன்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் அடையாளம் தெரியாம இப்ப கரண்ட் வந்ததும் நம்ம அர்ஜுனும் அங்க இருந்து கிளம்ப, அப்படி கிளம்புற சமயத்துலதான் அந்த வாத்தியாரோட மனைவி சோனா, ஏ அர்ஜுன் நீ என்ன மேல வந்திருக்க, எதுக்காக இங்க வந்துட்டு போற அப்படின்ற மாதிரி சந்தேகமா கேள்வி கேக்குறாங்க. கட் பண்ணா இங்க நம்ம மித்துல் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தாங்க நம்ம அர்ஜுன் கொடுத்திருக்காரு. மித்துலுமே ரொம்ப பயந்து நம்மளுக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் முதல் முதல்ல ஒரு பையனோட கை நம்ம மித்துலோட மேல பட்டிருக்கோங்க. அதுல அவங்க ஒரு மாதிரி ஆகி இப்ப நேரா அவங்களோட வீட்டுக்கும் ஓடுறாங்க. அந்த நொடியில இருந்து நம்ம அர்ஜுனுடைய மனசு ஒரு மாதிரி ஆகுதுங்க. அது என்ன பொண்ணுன்னு தெரியல, இருட்டுல பார்க்க முடியல. ஆனா அந்த ஒரு நொடி என் வாழ்க்கையில போன ஜென்மத்துக்கு போயிட்டு வந்த மாதிரி ஒரு உணர்வு கொடுக்குது. அவதான் எனக்கான ஒருத்தியா, அவளை நான் கண்டுபிடிக்கணும்ன்ற மாதிரி அவர் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் சொல்ல, இப்படி ஒரு கட்டத்துல அடுத்த நாள் காலையில நம்ம அர்ஜுன் தூங்கிக்கிட்டே இருக்க அவர் ரூம் கதவை வேகமா வந்து அர்ஜுனுடைய அப்பா தட்டுறாருங்க. நம்ம அர்ஜுனுடைய அப்பா ஒரு போலீஸா இருப்பாரு. அவருக்கு தன்னோட பையனை கண்டாலே பிடிக்காது. எந்நேரமும் இவனாலதான் எனக்கு பிபி வந்தது, சுகர் வந்தது, வேலை வெட்டிக்கு போகாம இப்படி இருக்கான்னு சொல்லி கரைச்சி கொட்டிக்கிட்டே இருப்பாரு. அதே வேலையில அந்த பாட்டுவாதியார் வேற இப்போ அர்ஜுனோட வீட்டுக்கு வந்து, நேத்து ராத்திரி உங்க பையன் என்னோட வீட்டு மொட்டை மாடிக்கு வந்தான், எதுக்குன்னு கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுக்குடா கரண்ட் போன சமயத்துல அந்த மொட்டை மாடிக்கு போன, என்னடா பண்ணன்ற மாதிரியும் மிரட்டி கேக்குறாங்க. இவங்களுக்கு நம்ம ஹீரோயின் கூட நேற்று நடந்த சம்பவத்தை பத்தி எல்லாம் தெரியாதுங்க. நம்ம ஹீரோவுமே அங்க அப்பா முன்னாடியும் கரண்ட் இல்லல்ல, அதான் லைட்டு போடுறதுக்காக அங்க போயிருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாருங்க. இப்ப விநாயகர் சக்தி ஊர்வலம்லாம் போய்கிட்டு இருக்க அந்த ஊர்வலத்திலேயே நம்ம அர்ஜுன் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஜாலியா டான்ஸ் ஆடிக்கிட்டு போறாரு. அப்படி ஊர்வலம் அந்த பாட்டுவாதியார் வீட்டை கடந்து தாங்க போகுது. அப்ப அந்த இடத்துக்கு வர நம்ம ஹீரோயின் மித்துலுமே நம்ம அர்ஜுனை பாக்குறாங்க. அர்ஜுனை பார்த்த உடனேயே அவங்களுக்கு அந்த ராத்திரி நடந்த சம்பவம் தான் ஞாபகம் வருது. அவங்க வெளிச்சத்துல ஓரளவுக்கு அர்ஜுனோட முகத்தை பார்த்திருப்பாங்க. அதனால அங்க நம்ம அர்ஜுனை பார்த்து கோபமும் பட முடியாம ஒரு பயந்த சுபாவத்தோட அங்கிருந்து தன்னோட தோழிகளோட கிளம்புறாங்க. ஆமாங்க, நம்ம மித்துல் ரொம்ப பயந்த சுபாவம் உள்ளவங்க. அதனால இந்த விஷயத்த வெளியே சொல்ல முடியாம உள்ளேயே வச்சுக்கிறாங்க. இப்ப நம்ம மித்துலோட வீட்டுல காமிக்கிறாங்க. ஹீரோயின் மித்துலுடைய அப்பா அம்மா மித்துலுக்கு சில வருஷங்களுக்கு முன்னாடியே அமெரிக்கால இருக்கிற ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா முடிவு பண்ணிருப்பாங்க. இப்ப அந்த பையன் USA கலிபோர்னியால ஒரு வேலை தேடிக்கிட்டு இருக்கானா. அந்த வேலை மட்டும் கிடைச்சிருச்சுன்னா சீக்கிரமா கல்யாண டேட்டை பிக்ஸ் பண்ணிடலான்ற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்கான். அவன் அப்பப்போ நம்ம மித்துல வந்து பாக்குறது உண்டுங்க. டேட்டிங் அப்படின்ற பேர்ல எப்ப அவன் வீட்டுக்கு வந்தாலும் நம்ம மித்துல கூப்பிட்டுக்கிட்டு ஏதாவது ரெஸ்டாரண்ட் போயிடுவான். அப்படி இப்பயும் மித்துல கூப்பிட்டுக்கிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்ப அப்படி போற வழியில திரும்பி நம்ம மித்துல் நம்ம ஹீரோவான அர்ஜுனை பாக்குறாங்க. அர்ஜுனை பார்த்த உடனே திரும்பி அவங்களுக்குள்ள ஒரு பயம் வருது. அங்க தன்னுடைய பியான்சேவோட கையை அவங்க புடிச்சுக்கிறாங்க. அந்த பியான்சேவோ இவன் நம்மள அன்பாதான் புடிச்சுக்கிறான்னு நினைக்க, ஆனா இவங்க பயத்துல புடிச்சிருப்பாங்க. நம்ம அர்ஜுனுடைய அப்பா ஒரு இடத்துல நம்ம அர்ஜுனை ரெக்கமெண்ட் பண்ணி இருப்பாருங்க. ஆனா அந்த ஆஃபர் லெட்டரை நம்ம அர்ஜுன் குப்பத்தொட்டியில தூக்கி போட்டுருவாரு. அவருக்கு அவங்க அப்பா மேல பயங்கர கோபம் இருக்கோங்க. ஏன்னா அவங்க அப்பா கல்யாணத்துல இருந்து அவங்க அம்மாவை ஒரு மனுஷியாவே மதிக்க மாட்டாங்க. இவரும் சின்ன வயசுல இருந்து அம்மாவை அப்பாவை விட்டுட்டு வந்துட்டு வந்துருன்னு சொல்லியிருப்பாரு. ஆனா அவங்க அம்மாவும் அதை கேட்க மாட்டாங்க. அதனால தான் அப்பா சொல்ற எதையுமே நம்ம அர்ஜுன் மதிக்க மாட்டாருங்க. இப்ப இந்த கோபத்தோட நம்ம அர்ஜுனும் அவரோட வண்டியை ஓட்டிக்கிட்டு போக அப்போ ஒரு சந்து திரும்பும் போதோ அந்த வழியா வந்த மித்துல் மேல மோதிர மாதிரி போயிடுறாருங்க. நம்ம மித்துலும் அந்த இடத்துல தடுமாறி கீழே விழ நம்ம அர்ஜுனை பார்த்துதான் அவங்க வாயை மூடிக்கிறாங்க. ரொம்ப பயப்படுறாங்க. அதை கவனிக்கிற நம்ம அர்ஜுனுமே நம்ம மித்துல் பக்கத்துல நெருங்குறாரு. அப்ப ஒரு சென்ட் வாசனை வருதுங்க. இதே வாசனை தான் அந்த ராத்திரியும் அவருக்கு வந்திருக்கும். இந்த பொண்ணு எதுக்கு நம்மள பார்த்ததும் வாயை மூடுறா, அப்ப இவதான் அன்னைக்கு ராத்திரி அந்த பொண்ணா அப்படின்ற மாதிரி அப்பதான் நம்ம மித்துலை பத்தி நம்ம அர்ஜுன் தெரிஞ்சுக்கிறாரு. சோ நம்ம மித்துல் கிட்ட தான் நம்ம அர்ஜுன் ஆல்ரெடி மனசை பறி கொடுத்திருப்பாரு. இங்க அர்ஜுனை பார்த்ததும் மித்துல் வேற வேகமா ஓடி ஒரு ஆட்டோவை பிடிக்க அப்படி அந்த ஆட்டோவை ஃபாலோ பண்ணி இப்ப நம்ம மித்துலுடைய காலேஜையும் நம்ம அர்ஜுன் தெரிஞ்சுக்கிறாரு. அப்படி அவ காலேஜ் முடிச்சுட்டு வெளியே வர வரைக்கும் நம்ம அர்ஜுன் வெயிட் பண்ண மித்துலும் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நைஸா எஸ்கேப் ஆயிடலாம்னு நினைக்க, ஆனா அங்க நம்ம அர்ஜுன் வந்து நிக்க, என் பைக்ல வந்து ஏறு, ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட பேசணுன்ற மாதிரி கொஞ்சம் கோவமா ஒரு கணீர் குரல்ல சொல்றாரு. இவங்களும் கொஞ்சம் பயந்துகிட்டு எதனா பண்ணிடுவானோ அப்படின்னு சொல்லி வண்டியில ஏற, அன்னைக்கு ராத்திரி நடந்ததெல்லாம் நான் இன்டென்ஷனலா பண்ணதில்லை, ஆக்சுவலி நான் முத முதல்ல ஒரு பொண்ணை தொட்டதே அன்னைக்கு ராத்திரி உன்னதான், அதனால நீ தப்பாலாம் நினைச்சுக்க கூடாது. சரி ஓகே, அன்னைக்கு ராத்திரி அப்படி நடந்ததே, நீ எதுக்கு வெளியே அதை சொல்லாம இருக்க, என் மேல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கலாம்ல, ஏன் பண்ணலன்னு கேட்க நம்ம மித்துலும் கொஞ்சம் யோசிச்சுட்டு எனக்கு வீட்டுக்கு டைம் ஆயிடுச்சு, அம்மா தேடுவாங்க, கிளம்பட்டுமான்ற மாதிரி சொல்றாங்க. அர்ஜுன் சுத்தி முத்தி பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு வா போலாம் அப்படின்னு சொல்லி இப்ப அவர் பைக்லயே நம்ம மித்துல கொண்டு வந்து அவங்க வீட்டுல டிராப் பண்றாரு. டிராப் பண்ணிட்டு நாளைக்கு 12 மணிக்கு தானே காலேஜ், நானே வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்ற மாதிரி சொல்ல மித்துல் இன்னமும் பயந்து வீட்டுக்குள்ள ஓடுறாங்க. என்னடா இந்த பையனோட தொல்லை பெருந்தொல்லையா போச்சு, பேசாம நாளைக்கு காலேஜ் லீவ் போட்டுலாமான்னு பார்த்தா நாளைக்கு வேற அவங்களுக்கு எக்ஸாமுங்க, வேற வழி இல்ல. காலையில வேகமா 7 மணிக்கே கிளம்பி போயிடலான்னு பார்த்தா காலையிலேயே வந்து நம்ம அர்ஜுன் நிக்கிறாரு. அப்படி அவங்க ஒரு ஆட்டோ ஏறி தப்பிக்கலான்னு பார்த்தாலும் அர்ஜுன் வழிமறிச்சு அங்க நம்ம மித்துல கூட்டிட்டு போறாரு. அப்படி நம்ம மித்துனுடைய போனை வாங்கி அவரு போனுக்கு டயல் பண்ணிக்கிட்டு அப்படி அவங்க நம்பரையும் தெரிஞ்சுக்க நாளளவுல ரெகுலரா நம்ம மித்துனை பிக்கப் பண்றதும் டிராப் பண்றதும் போன்ல நைட்டு டெக்ஸ்ட் பண்றதுன்ற மாதிரி அவருடைய லைஃப அவரு தொடர்றாரு. முதல்ல இது எல்லாமே நம்ம மித்துலுக்கு கொஞ்சம் பயமா இருந்தாலும் நாளளவுல நம்ம அர்ஜுனுடைய சுபாவம் எல்லாமே அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பிடிக்க ஆரம்பிக்குதுங்க. அவன் என்னதான் நம்ம மேல ரூடா நடந்துகிட்டாலும் அவன் நம்மள ப்ரொடெக்ட் பண்றான், நம்மள கேர் பண்ணிக்கிறான், நம்ம கிட்ட நிறைய லவ் கொடுக்குறான்ற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல நண்பர்கள் போல பழக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பானிபூரி கடைக்கு போறது, அங்க இங்கன்னு சுத்துறாங்க. நம்ம மித்துலுமே ஒரு நாள் எனக்கு எல்லாமே ஓகே, ஆனா அர்ஜுன் நீ அடிக்கடி கோவப்படுற, அந்த கோவத்தை மட்டும் குறைச்சிக்கலாமே, ஏன்னா கோவம் அதிகமா பட்டா வாழ்க்கையில எதுவுமே நம்ம பக்கம் நிக்காதுன்னு சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரியும் கேக்குறாங்க. நீ இப்படியே பக்கத்துலயே இரு, இப்படி பேசிக்கிட்டே இரு, நானும் கோவப்படாம அமைதியா இருக்கேன்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம மித்துனுடைய கன்னத்திலேயே நச்சுன்னு ஒண்ணு கொடுக்க நம்ம மித்துல் திடீர்னு ஷாக் ஆகுறாங்க. அங்கிருந்து திரும்பி வீட்டுக்கு ஓடுறாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேருமே ரெண்டு பேரையுமே காதலிச்சுக்கிறாங்க. ஆனா ரெண்டு பேரும் வெளியே சொல்லாம இருக்காங்க. இந்த சந்தோஷத்தோடயே நம்ம மித்துல் வீட்டுக்கு வரப்போ அவங்களுக்கு ஒரு ஷாக் காத்திருக்குங்க. அந்த அமெரிக்கா மாப்பிள்ள இருக்கான் பாத்தீங்களா, அவனுக்கு இப்போ கலிபோர்னியால வேலை கிடைச்சிருச்சான். அதனால இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம் பண்ணிக்கலாம், 2 மாசத்துல அமெரிக்கா போய் செட்டில் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி அங்க அவனோட ஃபேமிலியோட வந்து நம்ம மித்துலோட வீட்லயும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்கிற மித்துலுக்குமே பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. இன்னும் கல்யாணத்துக்கு பல வருஷம் இருக்குன்னு நினைச்சோம், இவன் ஒரு மாசத்துல பண்ணிக்கணும்னு சொல்றான். அப்ப நம்ம அர்ஜுனோட இருந்ததெல்லாம் வேஸ்டா, அர்ஜுனை என்ன பண்றது அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு கொஸ்டின் வருது. அந்த சம்பந்தி வீட்டுக்காரங்க கிட்டயும் நம்ம மித்துலுடைய அப்பா, என் பொண்ணு நான் என்ன சொன்னாலும் அதை கேப்பா, என் பொண்ணை நம்பிதான் உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கேன், நீங்களும் வேற எந்த இடமும் பார்க்காம இத்தனை வருஷமா என் பொண்ணுக்காக வெயிட் பண்ணதுக்கு நாங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும்ன்ற மாதிரிலாம் பேச, அப்படி அப்பாவோட வார்த்தைகளை கேட்கும் போதும் நம்ம மித்துலுடைய மனசு கொஞ்சம் மாறுதுங்க. இங்க நம்ம அர்ஜுனும் இந்த காதல் மயக்கத்துல நம்ம மித்துல காதலிக்கிற விஷயத்தெல்லாம் அவங்க அம்மா கிட்ட சொல்ல, கூடிய சீக்கிரமே வேலை கிடைச்சதும் மித்துல பொண்ணு கேட்டு போலான்ற மாதிரிலாம் இவங்க பிளான் போடுறாங்க. ஆனா இங்கிட்டு நம்ம மித்துலுடைய அம்மா, நானும் கொஞ்ச நாளா உன்னை நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், இன்னைக்கு சம்மந்தி வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க, அப்ப கூட உன் முகத்துல சிரிப்பு இல்ல, என்ன எதனா லவ் ஓடிக்கிட்டு இருக்கா, நம்ம வீடு சுச்சுவேஷன் தெரியுதுல, எதனா லவ் கிவ்னு எழுதிட்டு வந்த என்னையும் உங்க அப்பாவையும் உயிரோட பார்க்க முடியாது, இப்பெல்லாம் கொஞ்ச நாளாவே உன்கிட்ட இந்த புகை பிடிக்கிற நாத்தம் அடிக்குது, எதனா ஆம்பளை சகவாசம் வந்தது அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரியும் மிரட்டிட்டு போறாங்க. இதனால ஆல்ரெடி பயந்த சுபாவத்துல இருக்கிற நம்ம மித்துல் இதுல இன்னமும் பயப்படுறாங்க. எப்பவுமே ராத்திரி ஆச்சுன்னா நம்ம மித்துலுக்கு நம்ம அர்ஜுன் கால் பண்ணி பேசுறது வழக்கங்க. அப்படி இன்னைக்கு ராத்திரியும் கால் பண்ணலான்னு பாக்குறாரு. ஆனா ராத்திரி 10-12 வாட்டி கால் பண்ணியும் நம்ம மித்துல் எடுக்கல. மித்துலும் காலையில எழுந்து அந்த போனை பார்த்து அர்ஜுனுக்கு மறுபடியும் கால் பண்ணி ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்ற மாதிரி மீட் பண்ண கூப்பிட, அவ ப்ரப்போஸ் தான் பண்ண போறா, நம்மளும் ப்ரப்போஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சு நம்ம அர்ஜுனும் வராருங்க. ஒரு 2 நிமிஷம் அம்மா மளிகை சாமான் வாங்கிட்டு வர சொன்னாங்க, அப்படியே லிஸ்ட் கொடுத்துட்டு பேசுவோம்னு சொல்லிட்டு அப்படி மளிகை சாமான் கடையில வச்சு நம்ம மித்துல் கிட்ட நம்ம அர்ஜுனும் ப்ரப்போஸ் பண்றாரு. கூடிய சீக்கிரமாவே எனக்கு வேலை கிடைச்சிடும், நெக்ஸ்ட் மந்த் போல உங்க வீட்டுல வந்து நானும் எங்க அம்மாவும் பொண்ணு கேக்குறோம், என்ன ஓகேவா, அதானே நீ சொல்ல வந்தேன்ற மாதிரி நம்ம அர்ஜுன் மித்துல் கிட்ட சொல்ல, ஆனா மித்துலுமே இல்ல அது நடக்காது, நான் உன்னை காதலிக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன சொல்ற? ஆமா நான் உன்னை காதலிக்கல, எனக்கு கல்யாணம் பிக்ஸ் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம், 2 மாசத்துல அமெரிக்கா போயிடுவேன், அன்னைக்கு கார்ல ஒரு பையன் இருந்தால அவன் தான் என்னோட ஃபியான்சே, நான் அவனை தான் கட்டிக்க போறேன்ற மாதிரி சொல்ல, ஆல்ரெடி பயங்கர கோவக்காரர் அவரு. இந்த விஷயத்த கேட்டதும் இன்னும் பயங்கரமா கோவப்படுறாரு. ஏய் மித்துல், ஒரு நிமிஷம் நில்லு மித்துல், என்ன சொல்லிக்கிட்டு இருக்க நீனு? அப்ப எவ்வளவு நாள் நம்ம சுத்தினது அது எல்லாமே லவ் இல்லையா? லவ் இல்லாம தான் என் கூட எவ்வளவு நாள் இருந்தியா? நான் உன்கிட்ட வரப்போ அமைதியா இருந்தியா அப்படின்னு எவ்வளவோ கேக்குறாரு. மேல கை வச்சதும் நம்ம மித்துலும் கோவப்பட்டுட்டு, நான் அன்னைக்கே கோவப்பட்டிருக்கணும், ஆனா ஏன் படலன்னு எனக்கு தெரியல, ஆனா இப்ப என் மேல கை வைக்கிற வேலை வச்சுக்காதன்ற மாதிரி அர்ஜுன் கிட்ட சொல்ல, அர்ஜுன் அந்த இடத்துலயே ஒரு பாட்டிலை எடுத்து தன்னோட கையிலேயே ஒரு கோடு போட்டுக்கிறாரு. அதை பார்த்தும் நம்ம மித்துல் அங்க அர்ஜுனை கண்டுக்காம அங்கிருந்து வேகமா போறாங்க. ஆக்சுவலி நம்ம அர்ஜுன் அந்த இடத்துல அந்த பாட்டில் வச்சு அப்படி பண்ணதுல அவங்க கொஞ்சம் பயந்துட்டாங்க. அர்ஜுனுமே கொஞ்ச நேரத்துல தெரியாம அவளை இன்னும் பயமுறுத்துற மாதிரி பண்ணிட்டோமே, தேவையில்லாம அதிகமா கோவப்பட்டோமே, அவங்க ஆல்ரெடி பயந்த சுபாவம் உள்ளவ, மேபி வீட்டுல மிரட்டி இருக்கலாம், பக்குவமா சொன்னா ஏத்துக்க போறா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கூல் ஆகுறாரு. இப்ப அவரோட கோவத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நேரா ராத்திரி சமயத்துல நம்ம மித்துலுடைய வீட்டுக்கும் போறாரு. அப்படி அர்ஜுனுடைய கைய நம்ம மித்துல் கிட்டயும் காமிச்சு, எனக்கு ரொம்ப வலிக்குது, என்ன ப்ளீஸ் விட்டு போயிடாத, நீ இல்லாம என்னால முடியாது, ப்ளீஸ் மித்துல் ப்ளீஸ் மித்துல்ன்ற மாதிரி அவ்வளவு கெஞ்சுறாருங்க. மித்துலுமே கொஞ்சம் பயந்து போய் முதல்ல அவங்க ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாம் பண்ணி விடுறாங்க. அதுக்கப்புறம் அங்க அர்ஜுனை இப்பவே கிளம்பு, என் ஃபியான்சே பார்த்தா அவ்வளவுதான்ற மாதிரி சொல்றாங்க. சும்மா ஃபியான்சேன்னு சொல்லாத, எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு நம்ம அர்ஜுனும் நம்ம மித்துல கெட்டியமா புடிச்சுக்கிட்டு என்னை விட்டு போயிடாத, உண்மையாலே என்ன லவ் பண்ணலையா அப்படின்ற மாதிரிலாம் கேட்க, சரி உண்மையை சொல்றேன், இன்னும் ஒரு மாசத்துல இதே நாள்ல நான் இப்படி என் புருஷனோட இருப்பேன், 2 மாசத்துல அமெரிக்கால இருப்பேன், என் நினைப்பெல்லாம் அதுலதான் இருக்கு, என்னை விட்டுன்ற மாதிரி அவங்களும் அழுதுகிட்டே அந்த காதலை மறைச்சிட்டு அர்ஜுன் கிட்ட பொய் சொல்ல அர்ஜுன் அங்க சுக்குநூறா உடைஞ்சு போறாருங்க. அந்த நொடியில இருந்த அர்ஜுனுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணும் விளங்கல. அப்படியான ஒரு காலை பொழுதுல ஊரே ஹோலி கொண்டாடிக்கிட்டு இருக்க நம்ம அர்ஜுன் ஒரு வெள்ளை கலர் ஜிப்பாவை எடுத்து போடுறாரு. ஏதோ அவர் மனசுக்குள்ள ஒரு சின்ன அமைதி தோன்றுது. இப்ப அந்த ஹோலி பண்டிகையும் அவர் நண்பர்களோட சேர்ந்து இப்ப நம்ம மித்துல் இருக்காங்கல்ல, அவங்க வீட்டு வாசல்ல தான் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. கட் பண்ணா இப்ப நம்ம மித்துலுமே அவங்க அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு ஹோலி கொண்டாடலான்னு தெருவுக்கு போலான்னு இருக்காங்க. அவங்க அம்மாக்கு சந்தேகம் வந்திருக்கும்ல, அதான் அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருப்பாங்க போல. அதனால மித்துல் நீ இதுக்கப்புறம் எங்கேயும் போக கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாரு. அந்த வேலையில தான் நம்ம அர்ஜுன் ஒரு ஹோலி பொடியை எடுத்துக்கிட்டு நேரா மித்துலுடைய வீட்டுக்கு வராரு. அவருக்கு என்ன தோன்றுச்சோ தெரியல, நேரா மித்துலுடைய அப்பா கிட்ட வந்து, அங்கிள் உங்க பொண்ணு இருக்காளா அப்படின்ற மாதிரி கேட்க நம்ம மித்துலு அங்க வந்து நிக்க, ஆக்சுவலி அங்கிள் உங்களோட பொண்ணை நான் ரொம்ப சின்சியரா காதலிக்கிறேன், எனக்கு கட்டி கொடுப்பீங்களான்ற மாதிரி கேக்குறாரு. இதுல நம்ம மித்துலுடைய அப்பா பயங்கரமா டென்ஷன் ஆகி அங்கேயே நம்ம அர்ஜுனை அடிக்க, அடிச்சாலும் பரவாயில்ல அங்கிள், எனக்கு சீக்கிரமாவே நல்ல வேலை கிடைச்சிரும், கை நிறைய சம்பாதிப்பேன், சொந்த வீடு இருக்கு அங்கிள், கட்டி கொடுங்கன்ற மாதிரி கேக்குறாங்க. திரும்பி அவர் கோவப்பட்டு அடிச்சு வெளியே போடா, யார் ராணி, ஏ மித்துல் யார் இவன் அப்படின்ற மாதிரி கோவப்பட அர்ஜுனுக்கும் கோவம் வருதுங்க. ஆனாலும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அங்க கொஞ்சம் சிரிச்ச மூஞ்சோட இருக்காரு. அப்பதான் அந்த ஃபியான்சே இருக்கான் பாத்தீங்களா, அவன் அந்த இடத்துக்கு வந்து நிக்கிறான். என்ன மாமா பிரச்சனைங்க, எதுக்கு இந்த பொறுக்கி பையனெல்லாம் வீட்டுக்குள்ள விடுறீங்க, ஏய் வெளியே போடா அப்படின்ற மாதிரி ஓவரா நக்கலா பேசுறான். இப்ப நம்ம ஹீரோ கொஞ்சம் கோவப்பட்டு அப்படியே மித்துல பார்க்க, மித்துலும் கோவப்படாத பொறுமையா பேசுன்ற மாதிரி தலையாட்ட, ஒரு கட்டத்துல மித்துலோட கைய பிடிச்சி அந்த ஃபியான்சே இழுத்துட்டு நீ எதுக்கு அவனுக்கு வக்காலத்து வாங்குறன்ற மாதிரி கத்த, ஏண்டா அவ கைய புச்சா இழுக்கிறான்னு சொல்லி பயங்கர கோவம் வந்து அங்கேயே அந்த ஃபியான்சே ஒரு சேர் எடுத்து நம்ம ஹீரோ அடி அடின்னு அடிக்கிறாரு. ஒரு கடத்துல அவரோட மூஞ்சையெல்லாம் பேத்து இப்ப அந்த ஃபியான்சே சீரியஸாவே போயிடுறாருங்க. அந்த அளவுக்கு அவனுக்கு அடி விழுது. இத பாக்குற அந்த குடும்பமே அதிர்ந்து போகுது. இங்க நம்ம மித்துலும் கதறி அழுகுறாங்க. இப்ப வெளியே நம்ம ஹீரோவுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேகமா அந்த வீட்டுக்கு வந்து அங்க நம்ம ஹீரோவை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போற மாதிரியும், அப்படி ஹீரோவை கூட்டிட்டு போறப்போ அவசரப்பட்டு கோவப்பட்டுட்டியடான்னு சொல்லி ஒரு வெறுப்போட நம்ம ஹீரோவை நம்ம ஹீரோயின் பாக்குற மாதிரியும், அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையே மாறுற மாதிரி காமிக்கிறாங்க. இப்போ அங்கேயே போலீஸ் வந்து அந்த பையனை அடிச்சதுக்காக நம்ம ஹீரோ அர்ஜுனை கைது பண்ணிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் அந்த பையன் இருக்கான் பாத்தீங்களா, அவனும் உடம்பெல்லாம் கொஞ்சம் சீரியஸ் ஆகி ஐசியூல சேர்க்கப்படுறான். இங்க போலீஸ் ஸ்டேஷன்ல நம்ம ஹீரோ இப்படி பண்ணதுக்கு ஹீரோவை கட்டி வச்சு அவங்க அப்பா அடி அடின்னு அடிக்கிறாருங்க. ஆனா ஹீரோவோட மைண்ட்ல எல்லாம் நம்ம ஹீரோயின் ஒரு பார்வை பார்த்திருப்பாங்கல்ல, அதுதாங்க வந்து வந்து போகுது. இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் நம்ம ஹீரோயினும் உடஞ்சு போய் வீட்டுல உக்காடுறாங்க. அவங்க ஃபியான்சே பல மாசங்களா பல வாரங்களா ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காரு. ஆனா அவரை பாக்குறதுக்கு நம்ம ஹீரோயினுக்கு மனசு வரல. அவங்க அப்பா அம்மாவும் உன்னை கட்டிக்க போற பையனை கூட வந்து ஹாஸ்பிட்டல்ல பார்க்க மாட்டியான்ற மாதிரி நம்ம மித்துல கத்த, அப்போதான் மித்துலுமே நான் எதுக்கு அவனை பார்க்கணும், அந்த அர்ஜுன் ரொம்ப பொறுமையா வந்து தானே உங்ககிட்ட பேசினா, நீங்க தானே கோவப்பட்டு அவனை அடிச்சீங்க, நீங்க அடிச்சது தப்பு இல்ல, அவன் அடிச்சா தப்பா? ஆமாப்பா, நான் அவனை காதலிக்கிறேன், அவன் இல்லாம என்னால வாழ்க்கையே இல்ல, எனக்கு அவன் தான் வேணும், அவங்க கிட்ட நான் போறேன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. உடனே அங்க நம்ம மித்துலா அடிச்சு அவங்க அப்பாவும் அவங்களோட அறையில அடைக்கிறாரு. இங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற நம்ம ஹீரோவுமே அதிகமா கோவப்பட்டுட்டு இருக்கிறதுனால அங்க இருக்கிற மனநல ஹாஸ்பிட்டல்லையும் சேர்க்கப்படுறாரு. அங்க ஒரு டாக்டருமே நம்ம ஹீரோவுடைய உடம்ப பார்த்து அவர் கொஞ்சம் மென்டலா ஃபிட்டா இல்ல, அதிகமா கோவப்படுறாரு, அவருக்கு ட்ரீட்மெண்ட் தேவைன்னு சொல்லி ஹீரோக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கவும் ஆரம்பிக்கிறாரு. இங்க நம்ம ஹீரோவை நினைச்சு நினைச்சு வாழ்க்கை ரொம்ப வெந்து போய், அதுவும் அந்த அடப்பட்ட ரூம்ல நம்ம ஹீரோயின் இருந்து ஒரு கடத்துல அவங்க வாழ்க்கையே முடிச்சுக்கலான்னு போக, இங்க நம்ம ஹீரோவுமே பல மாசங்கள் அந்த மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அப்படி அவரோட கோவத்தை கொஞ்சம் கொஞ்சமா கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இப்போ கியூர் ஆகி அந்த டாக்டரோட வழியில போய் இப்போ அந்த டாக்டர் சொல்ற மாதிரி ஒரு ஜென்டில்மேனா மாறுறாரு. இதுக்கப்புறம் கோவம் இல்லாத ஒரு அர்ஜுனை தான் இந்த உலகம் பார்க்கும், அது எல்லாத்துக்கும் நான் டாக்டரை தான் thank பண்ணுவேன்னு சொல்லிட்டு இப்போ அவர் அங்க இருந்து வெளியே போறாரு. அங்க ஒரு நர்சம்மா அங்க இருக்கிற ஒரு பேஷண்ட்டை அடக்க முடியாம தவிக்கிறதா அவர் பாக்குறாரு. நம்ம ஹீரோ இப்போ அந்த டாக்டருடைய முறைகளை ஃபாலோ பண்ணதுனால அவராலேயே மத்த பேஷண்ட்டை பாத்துக்க முடியுங்க. எங்க அந்த பேஷண்ட்டை நான் பாக்குறேன்னு சொல்லி அந்த நர்சம்மாவை தள்ள சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து பார்க்க அங்க இருக்கிறதோ நம்ம ஹீரோயினான மித்துலுங்க. ஆமாங்க, நம்ம ஹீரோ இப்ப பல மாசமா இந்த மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற சமயத்துல அவரோட கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி இப்ப அவர் காமா இருப்பாரு. ஆனா இங்க நம்ம ஹீரோவை நினைச்சு நினைச்சு ஒரு கட்டத்துல அவங்க வாழ்க்கையே முடிச்சுக்க போன நம்ம ஹீரோயின் மென்டலா ஆகி இப்ப மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கப்பட்டிருப்பாங்க. அதை பாக்குற நம்ம ஹீரோவோட இதயமே சுக்குநூறா உடையுதுங்க. அப்படி அங்க சாப்பாடெல்லாம் தூக்கி அடிக்க அவங்கள கண்ட்ரோல் பண்ணி இப்ப டாக்டர் கிட்டயோ என்னாச்சுன்னு கேட்க அவங்க பழச எல்லாமே மறந்துட்டாங்க, அவங்க வாழ்க்கையே முடிச்சுக்க போயிட்டாங்க, அவங்க அப்பா தான் இங்க வந்து தன்னையே என் பொண்ணுக்கு அடையாளம் தெரியலன்னு சேர்த்து விட்டு போயிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, நான் வேணா இவங்கள பக்கத்துல இருந்து பாத்துக்குவான்ற மாதிரி நம்ம ஹீரோ கேக்குறாரு. அப்படி நம்ம ஹீரோ அவரோட காதலியான மித்துல பக்கத்துல இருந்து பாத்துக்க செய்யறாருங்க.
அந்த டாக்டருமே அந்த மித்துல் பொண்ணு யாரும் ரொம்ப நம்புறாளோ அவங்க சொல்றதுதான் கேப்பா. அப்படி நம்ம ஹீரோ பக்கத்துல இருந்து அந்த பொண்ணை நம்ப வச்சு இப்ப மாத்திரையெல்லாம் எடுக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் பண்ண ட்ரை பண்றாரு. ஆனாலுமே நம்ம மித்துல் ரெக்கவர் ஆகுற மாதிரியும் அவங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வர மாதிரியும் தெரியலைங்க. ஏன் அவங்களுக்கு அப்பா அம்மா இங்க இருக்கிற நம்ம ஹீரோ கூட யாருன்னு தெரியல. அப்படியான ஒரு டைம்ல தான் நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவரு அவருடைய நண்பர்களை கிட்டத்தட்ட பல மாசத்துக்கு அப்புறம் பார்க்க வராருங்க. ஹீரோவை பார்த்த உடனே அவங்க நண்பர்களும் ரொம்ப சந்தோஷப்பட அப்பதான் ஹாஸ்பிட்டல்ல அவர் ரெக்கவர் ஆன விஷயத்தையும் நான் ரெக்கவர் ஆயிட்டு வெளியே வரப்போ என்னோட மித்துல் அங்க பைத்தியமா உள்ள வந்திருக்காடா அப்படின்ற விஷயத்தையும் சொல்ல உங்களால நினைச்சா அவளை காப்பாத்த முடியும்ன்ற மாதிரி சொல்றாரு. அது எப்படின்னு கேட்கும் போதுதான் அங்க டாக்டர் இருக்காரு பாத்தீங்களா, அவரு ஒரு விஷயத்த சொல்லிருப்பாரு. நம்ம மித்துல் சடனா அவங்க வாழ்க்கையை முடிச்சுக்கிறதுக்கு ஒரு கைத்துல தொங்க போறப்பதான் அவங்களுக்கு அவங்க பழைய மெமரி எல்லாம் போய் மனநல பாதிக்கப்பட்டிருக்காங்க. நீங்க நினைச்சா அந்த பழைய மெமரியை தோண்டி எடுக்க முடியும். அவங்க வாழ்க்கையிலேயே ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவத்தை ரீக்ரியேட் பண்ணணும். அப்படி ரீக்ரியேட் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துரும்ன்ற மாதிரி நம்ம ஹீரோ கிட்ட அந்த டாக்டர் சொல்றாரு. சோ அப்படி நம்ம ஹீரோ அவங்க நண்பர்கள் கிட்டையும் ஒரு டிராமா பண்ணலாமான்ற மாதிரி கேட்க ஓப்பனிங் சீன்ல அந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு முதல் வாட்டி நம்ம ஹீரோ ஒரு சம்பவம் பண்ணிருப்பார்ல ஹீரோயின் கூட, அதை தாங்க ரீக்ரியேட் பண்ண போறாரு. அதுக்கு முதல்ல அந்த வாதியாரோட பர்மிஷன் வேணும். ஆல்ரெடி பாட்டு வாதியார் ஹீரோவோட கேங் மேல பயங்கர கோவத்துல இருப்பாரு. ஆனா அந்த பாட்டு வாதியாரோட மனைவி சோனா கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியான டைப்புங்க. அவங்களா தேடி வந்து நம்ம ஹீரோ கிட்ட என்னதான் ஆனாலும் அந்த பொண்ணு உன்னோட காதலியை தாண்டி அதுக்கு முன்னாடியில இருந்தே எங்களோட ஸ்டூடெண்ட், அப்படி எங்களோட மித்துலுக்காக நாங்க அதை ரீக்ரியேட் பண்ணுறோன்ற மாதிரியும் ஒத்துக்கிறாங்க. அப்படி எல்லாரும் மஞ்சள் சாரி கட்டிக்க அப்படி அந்த மொட்டை மாதிரியும் அலங்கரிக்க இங்க வழக்கம் போல கீழே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கலாட்டா பண்ணிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அப்படி உங்க ஃப்ரெண்ட்ஸும் கலாட்டா பண்ண இப்போ ஒரு ஆட்டோல நம்ம ஹீரோவுமே மித்துல கூட்டிட்டு வந்து அதே மஞ்சள் சாரியோட அந்த இடத்துல இறக்கி விடுறாரு. விட்டுட்டு அவர் ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிறாரு. இப்போ மித்துலுக்கு ஏதோ ஒரு விஷயம் ஞாபகம் வருது. கொஞ்ச நேரத்திலேயே மித்துலுடைய அந்த பாட்டு பாடுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஏ பாட்டு பாடணும் டைம் ஆச்சுன்னு சொல்லி அவங்கள மொட்டை மாடிக்கு கூட்டிட்டு போக அப்படி மித்துல் மொட்டை மாடிக்கு வந்ததும் அந்த வாதியாரும் மித்துல வாவான்னு கூப்பிடுறாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரையும் பார்க்க பார்க்க அவங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துகிட்டே இருக்குங்க. இப்ப அந்த இடத்துல எல்லாரும் பாட்டு பாட செய்யறாங்க. கூட சேர்ந்து நம்ம மிட்டுலும் பாடுறாங்க. அப்படி பாடுற போதோ ஆளு யாருன்னே தெரிஞ்சுக்க முடியாத மித்துலால பாடல் வரிகள்லாம் ஞாபகம் வருது. ஒரு கடத்துல அந்த கீழே இருக்கிற ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கலாட்டா பண்ணுவாங்கல்ல முன்ன, அதே மாதிரி திரும்பி கலாட்டா பண்றாங்க. அந்த வாதியாரும் அவங்க கோவப்படுற மாதிரி நடிக்கிறாங்க. அப்பதான் திரும்பி கரண்ட் போற மாதிரி காமிக்கிறாங்க. இங்க நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவர் திரும்பி பழைய அர்ஜுனா மாறி அந்த வீட்டுக்குள்ள வந்து அந்த கரண்ட் போன சமயத்துல அங்க இருக்கிற நம்ம ஹீரோயினை பக்கத்துல வந்து முத்தமிடுற மாதிரியும் காமிக்கிறாங்க. அப்படி அந்த இடத்துல அந்த சம்பவம் நடக்கும் போதோ அங்க நம்ம ஹீரோயினுக்கு எல்லாமே ஞாபகம் வருதுங்க. அதே வேளையில கரண்ட்டும் வருது. இப்போ நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோவை வேகமா தள்ளி விடுறாங்க. ஹீரோக்கு ஒரு ஷாக்கு, சுத்தி இருக்கவங்க எல்லாருக்கும் ஒரு ஷாக்கு. கொஞ்ச நேரத்திலேயே நம்ம ஹீரோயினுக்கு எல்லாமே ஞாபகம் வந்து இங்க ஒரு பையன் வந்து என்கிட்ட இப்படி தப்பா நடந்துக்கிறான், யாருமே அவனை எதுவுமே சொல்ல மாட்டீங்களா, எதுக்கு எல்லாரும் அமைதியா இருக்கீங்கன்னு சொல்லி கதறி அழுகுறாங்க. ஏன் அவனை யாரும் கேட்க மாட்டீங்க, ஏன் அவனை யாரும் கேட்க மாட்டீங்கன்ற மாதிரி பயங்கரமா கத்துறாங்க. நீங்கெல்லாம் யாரும் கேட்க மாட்டீங்க, இதுவே என்னோட அப்பாவா இருந்தா கேட்டிருப்பாரு, நான் என் அப்பா கிட்ட போறேன்னு சொல்லி இப்ப அவங்க அப்பா பத்தியும் ஞாபகம் வந்து நேரா அவங்க அப்பாவை நோக்கி ஓட சம்பவ இடத்துக்கு அவங்க அப்பாவும் வந்து நிக்கிறாருங்க. அப்படி தன்னோட அப்பா கிட்ட வந்து, அப்பா அந்த பையன் என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டான்பா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்ல, இதை எல்லாத்தையும் ஓரமா இருந்து இந்த ஹீரோவும் அவங்க கூட இருக்கிற நண்பர்கள் அங்க நடிச்சவங்க எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பதாங்க ஹீரோக்கு ஒரு விஷயம் புரியுது. நம்ம மித்துலுக்கு பழசு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு. சின்ன வயசுல இருந்து அவங்க பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு. ஆனா இந்த ஒரு வருஷ காலமா நம்ம ஹீரோவை காதலிச்சிருப்பாங்கல்ல, அதுவும் அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில நடந்த சம்பவமும் அது ஞாபகம் வந்திருக்காதுங்க. அதாவது ஒரு வருஷம் அவங்க வாழ்க்கையில எரேஸ் ஆகி கரெக்டா போன வருஷம் அந்த பாட்டு கிளாஸுக்கு அவங்க வந்திருப்பாங்கல்ல, அது வரைக்கும் தான் அவங்க வாழ்க்கையில எல்லாமே ஞாபகம் வந்திருக்கு. அதை நம்ம ஹீரோ அங்க புரிஞ்சுக்கிறாரு. ஒரு கட்டத்துல அந்த டாக்டருமே நம்ம ஹீரோ கிட்ட, நீங்க பண்ண போற இந்த டிராமா கொஞ்சம் ரிஸ்கி தான், ஆனா ஒரு வாட்டி அந்த பொண்ணுக்கு எந்த விஷயம் ஞாபகம் வந்தாலும் அதுக்கு மேல அந்த டிராமாவை கண்டினியூ பண்ணாதீங்க, அதை கலைச்சிடுங்க. ஒருவேளை அவங்க அப்பா அம்மாலாம் ஞாபகம் வந்து உன்ன அவளுக்கு ஞாபகம் இல்லாம போயிட்டானா நீ மறுபடியும் அவளை நான் தான் உன்னை காதலிச்ச பையனை ஞாபகப்படுத்த நினைக்காத, அப்படி ஞாபகப்படுத்தினா அவ திரும்பி பழச எல்லாத்தையும் மறந்து பைத்தியம் ஆயிடுவா. இந்த எல்லா ரிஸ்க்குமே இதுல இருக்குன்ற மாதிரி நம்ம ஹீரோ கிட்ட அந்த டாக்டர் சொல்லியிருப்பாரு. ஒருவேளை ஞாபகம் வரப்போ என்ன மறந்தாலும் அவ பரவாயில்ல, அவ தெளிவா இருக்கணும்னு சொல்லி தான் இந்த டிராமாவை நடத்திருப்பாரு. அப்படி அந்த டாக்டர் சொன்ன மாதிரியே அவங்களுக்கு ஒரு வருஷமா நடந்த எந்த சம்பவமும் ஞாபகம் இல்லாம போகுதுங்க. அப்படி ஹீரோவும் ஞாபகம் இல்லாம போகுது. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோவும் அந்த பொண்ணு என்ன இப்போ அவகிட்ட தப்பா நடந்தவ மாதிரி தான் என்ன பாக்குறா, அதனால எல்லாரும் சேர்ந்து என்ன அடிங்கறா அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தன்னை அடிக்க சொல்ல அவங்களும் நம்ம ஹீரோவை அடிச்சுட்டு அப்படியே ஹீரோவை கூட்டிட்டு போக இங்க நம்ம ஹீரோயினையும் அவங்க அப்பா கூட்டிட்டு போறாரு. இப்ப டாக்டர் கிட்டயும் ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவ பூர்ணமா குணமாயிட்டா, ஆனா அந்த ஒரு வருஷம் அவ மறந்துட்டா, மறந்தது மறந்ததாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஹீரோயினையும் அவங்க ரூட்டுக்கு அனுப்ப இங்க நம்ம ஹீரோவும் என் காதலி என்னை மறந்துட்டாலும் எனக்கு அது பிரச்சனை இல்லை, ஏன்னா அவளோட காதலை நான் மறக்கல, அவ எப்பவுமே என் மைண்ட்ல இருப்பா அப்படின்ற ஒரு விஷயத்த வச்சுக்கிட்டு அவர் வாழ்க்கையை வாழ்ற மாதிரி இந்த படம் முடியுதுங்க. என்னதான் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் ரொம்ப எமோஷனலா இருந்தாலும் இந்த படத்தோட ஆரம்பத்துல காமிச்ச இந்த மிரட்டி காதலிக்கிற விஷயம், இந்த பொண்ணு கிட்ட தப்பா நடக்கிற விஷயம், அது எதையுமே சப்போர்ட் பண்ணக்கூடாது. சப்போர்ட் பண்றது தப்பு, அது ரொம்ப ரொம்ப தவறான விஷயங்க. அதுக்கு என்னைக்குமே நானும் நம்மளோட சேனலும் துணை நிக்காது. ஒரு பொண்ணை மிரட்டி வர வைக்கிறது காதல் இல்லை. அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் இந்த படத்துல எனக்கு இடிச்சது. ஸோ இந்த கதை எப்படி இருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.